Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை Sikkandar Savadi பக்கத்தில் இருக்கிற பொதும்புல தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம பொதும்புல இவ்வளோ மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஹவுஸை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் நானும் வந்திருக்கேன். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓப்பன் பண்ணால் பெரிய சைஸ் போர்ட்டிகோலேருந்து நம்ம வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த வீட்டில் த்ரீ பேஸ் இபி லைனோட வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் மொத்தமாக நாலு பெட்ரூம் இருக்குங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இது தாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா பிரம்மாண்டமான ஹாலாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய ஹால் கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ நல்ல ஸ்பேஷியஸாக அந்த ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஹவுஸ் வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. ஆயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மட்டும் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இது தாங்க நம்மளோட கிச்சன். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மைல்டு கலராக வந்து இந்த டிசைன் வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. இவங்க இன்டீரியர் பற்றி சொல்லி ஆகணுங்க, எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான பொருளை வச்சு தாங்க கட்டி முடிச்சிருக்காங்க. எங்கே பார்த்தாலுமே உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி மட்டும்தான் இருக்கும். ஸோ லைட்டிங்லேருந்து உங்களுக்கு வென்டிலேஷன் பர்பஸ்க்கு வந்து விண்டோவிலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட இந்த ஹவுஸில் ஓவராலாக நாலு பெட்ரூம் இருக்குங்க. இப்போ வாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு கிளாஸி லுக் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். எந்த விதமான எக்ஸ்ட்ரா கலர்ஸ்லாம் ஆட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரஸ்டிக் ஷேடில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் கபோர்ட் யூனிட் உங்களுக்கு வந்து தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பேஷியஸாக மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது அப்படிங்கிறனால நல்லாவே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. அண்ட் இது தாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு வந்து அதே அளவுக்கு பெரிய சைஸ் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கபோர்ட் யூனிட் வந்து உங்களுக்கு செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ள அட்டாச்சு பாத்ரூம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்பவே ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அண்ட் ஹாலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கான ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கான ரெண்டு பெட்ரூம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் இந்த வீட்டில் இன்னும் ஒரு ஸ்பெஷலான விஷயமும் இருக்குது, வாங்க நான் அதையும் சொல்கிறேன். அண்ட் நம்மளோட இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, Radiance cinema, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், கவர்மெண்ட் ஸ்கூல், மகரிஷி ஸ்கூல், அது மட்டும் இல்லை ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய மேலே இருக்கிற தேர்ட் பெட்ரூம். ஸோ இந்த தேர்ட் பெட்ரூமில் உங்களுக்கு தனியாக வந்து உங்களுக்கு கபோர்ட் யூனிட் செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டிவி யூனிட் மாதிரி தனியாக வந்து உங்களுக்கு ஷோகேஷ் யூனிட் வந்து தனிப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய மாஸ்டர் பாத்ரூம். ஸோ இந்த பாத்ரூமில் பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஸ்பெஷலான விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கான பேத் டப் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாத்ரூம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. லிட்ரலி அது வந்து ஒரு பெட்ரூம் மாதிரி தான் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஸ்பேஷியஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணுற இடம் வந்து ரொம்ப கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்பேஷியஸாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதே இதில் தான் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி ரூம்னு தனியாக ஒரு ரூம் வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியா உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய லாஸ்ட் பெட்ரூம்ங்க. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டிக் ஷேடில் வந்து ஒயிட் ஷேடில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த ஹவுஸில் நாலு பெட்ரூம் அண்ட் ரெண்டு பால்கனி வசதி இருக்குது. இபி லைன் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸ்டடி ரூம் தனியாக இருக்குங்க. பேக் ஸ்டெப்போட இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஹவுஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுதாங்க உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதுதான் நம்மளுடைய பால்கனி. ஸோ பால்கனி பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பால்கனி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் மட்டும்தாங்க. ஆமாம், இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள் தான். ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான ரேட் வந்து நீங்கள் பேசிக்கலாம். அது மட்டும் கிடையாது, வீட்டை பற்றின ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாங்க. அண்ட் மறக்காமல் நம்ம ஹரிஓம் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவும் ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ மறந்துடாமல் எங்களுக்கு வந்து ஒரு ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அது மட்டும் கிடையாது, W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜும் check out பண்ணி பாருங்கள். அண்ட் வீட்டை பற்றின நிறைய விஷயங்கள் நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை சென்ட் பண்ணி வச்சுட்டு என்னப்பா வீட்டு வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் வந்து வீடை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். அண்ட் அந்த வரிசையில் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹரிஓம் சேனல். அண்ட் இதுதாங்க நம்மளுடைய டெரஸ். ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான டெரஸோட நாங்களும் இந்த வீடியோ வந்து நாங்கள் வைண்ட் அப் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீட்டில் வந்து நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.